கிறிஸ்து இயேசுக்குள்ளான தினதியான நண்பர்களுக்கு புத்தாண்டு வாழ்த்துக்கள். உங்கள் அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. இன்றைய தியானத்திற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேதவசனம் நீதிமொழிகள் முதலாம் அதிகாரம் கடைசி வசனம், நீதிமொழிகள் ஒன்று முப்பத்தி மூணு. எனக்கு செவி கொடுக்கிறவன் எவனோ அவன் விக்கினமின்றி வாசம் பண்ணி ஆபத்திற்கு பயப்படாமல் அமைதியாய் இருப்பான். இங்கே சாலமோன் ஞானி நீதிமொழிகளில் கொடுக்கிற ஒரு ஆலோசனை என்னன்னு சொல்லி பார்க்கும்போது, ஆண்டவருக்கு செவி கொடுக்கிறவன் எவனோ, சங்கீதக்காரன் கூட சொல்றார், கர்த்தருக்கு பயந்து அவர் வழியில் நடக்கிறவன் எவனோ அவன் பாக்கியவான். எவனோ, யாராக இருந்தாலும் சரி, முஸ்லீமாக இருக்கட்டும், இந்துவாக இருக்கட்டும், சீக்கியராக இருக்கட்டும், கிறிஸ்தவராக இருக்கட்டும், சொல்கிறார், ஆண்டவருக்கு யாரெல்லாம் செவி கொடுக்குறாங்களோ அவர்களை தான் குறித்து சொல்கிறார். எனக்கு செவி கொடுக்கிறவன் எவனோ அவன் எப்படி இருப்பானா, அவன் விக்கினமின்றி வாசம் பண்ணி, அதாவது பயமின்றி வாசம் பண்ணுவான். எதை குறித்தும் ஆபத்து குறித்தும் பயப்பட மாட்டான். ஏனென்றால் அவருக்கு செவி கொடுக்கிறோம், அவர் பாதுகாவலராக இருக்கிறார், அவர் துருகமாக இருக்கிறார், அவர் கேடகமாக இருக்கிறார். ஆகதான் அவருக்கு செவி கொடுக்கணும். அவருக்கு செவி கொடுக்காம வாழ்ந்தாக்க நம்ம விக்கினத்தோடு பயத்தோடு தான் வாழ்வோம். அவருக்கு செவி கொடுக்கும்போது செவி கொடுக்கிறவன் விக்கினமின்றி என்ன பண்ணுவானா, வாசம் பண்ணுவான். அது மாத்திரமில்லை, ரெண்டாவது சொல்றாரு, அவன் ஆபத்திற்கு பயப்படாமல் அமைதியாக இருப்பான். எவ்வளவுதான் அவர்களை சுற்றி பயம் ஆபத்து இருந்தாலும் கூட அதை குறித்து பயப்பட மாட்டான். காரணம், அவர் நமக்கு ப்ரொடெக்ஷனாக இருக்கிறார், பாதுகாவலராக இருக்கிறார். தேவன் நமக்கு அடைக்கலமும் பெலனும் ஆபத்து காலத்தில் அனுகூலமான துணையுமானவர் சொல்லி பார்க்கிறோம். ஆகவே இந்த வார்த்தையில், இந்த வசனத்தில் நாம் அறிந்து கொள்கிற சத்தியம், நம்ம ஆண்டவருக்கு செவி கொடுக்கணும். ஆண்டவருக்கு நாம் செவி கொடுக்கும்போது பயமின்றி விக்கினமின்றி நாம் வாசம் பண்ணி நாம் எந்த ஆபத்துக்கும் பயப்படாமல் அமைதியாக இருப்போம். ஆகவே ஒருவேளை இது வரைக்கும் நாம் ஆண்டவருக்கு செவி கொடுக்காமல் இருந்தால், பழைய வருஷத்தில் செவி கொடுக்காமல் இருந்திருப்போம். அதெல்லாம் விட்டுட்டு புத்தாண்டில் நுழைகிறோம், முதல் மாதத்தில் முதல் தேதியில் நுழைகிறோம். ஆண்டவருக்கு செவி கொடுக்கிற மக்களாய் மாறுவோம். கொடுக்குற ஆசீர்வாதத்தை நாம் பெற்றுக்கொள்வோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஜெபிக்கலாம். நேசிக்கிற நல்ல தகப்பனே, நல்ல கொடுத்த நல்ல வார்த்தைக்கு நன்றி. உமக்கு செவி கொடுக்கிறவன் விக்கினமின்றி வாசம் பண்ணி ஆபத்திற்கு பயப்படாமல் இருப்பான்னு சொல்லி பார்த்தோம். ஆக நாங்கள் உமக்கு செவி கொடுக்கிற மக்களாய் வாழ உதவிச்சு இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.
நம்முடைய கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையிலும் அவரை அறிகிற அறிவிலும் வளருங்கள். அவருக்கு இப்பொழுதும் என்றென்றைக்கு மகிமை உண்டாவதாக. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை உங்கள் அனைவரோடு கூட இருப்பதாக. ஆமேன், ஆமேன், ஆமேன்.